ஆடாதொடையை கண்டால் பாடாத நாவும் பாடும் அப்படிம்பாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? வணக்கம், நான் உங்கள் thaayagam Vijay. Thaayagam எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். ஆடாதொடையை கண்டால் பாடாத நாவும் பாடும் அப்படிம்பாங்க. இது மட்டும் இல்லை, ஆடாதொடையை பற்றி நிறைய முக்கிய குறிப்புகள் இந்த காணொலியில் பகிரப்பட்டிருக்கு. ஆடாதொடையை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா இந்த காணொலியை முழுசாக பாருங்கள். இறுதியில் இந்த பழமொழிக்கான விளக்கம் வழங்கப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி ஆடாதொடைனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். ஆடாதொடை அப்படிங்கக்கூடியது நம்மளுடைய வாழ்க்கை முறைகளில் நிறைய இடங்களில் பார்த்துருப்போம், ஆனால் அதை கடந்து போயிருப்போம், அது ஆடாதொடைன்னு தெரியாமலே. ஏன் அப்படின்னா இது நிறைய இடங்களில் ரொம்ப எளிமையாகவே வளர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். இதோடைய பெயர் காரணம் ஆடாதொடை. இது ஆடு தீண்டா பாலை, ஆடு தீண்டா பாலை அப்படிம்பாங்க. இது வந்து ஒரு தாவரம். இது ரொம்ப கசப்பான தாவரம். இதோடைய சுவை பார்த்தீங்கன்னா கசப்பு. இதை வந்து ஆடு சாப்பிடாது, அதனால இது ஆடு தீண்டா பாலை அப்படிம்பாங்க. நாளடைவில் ஆடுதொடா அப்படின்னு மாறுனுச்சு. ஆடுதொடா தாவரம் அப்படிங்கிறதுனால ஆடுதொடா அப்படின்னு மாறுனுச்சு. பின்னாடி இப்போ பார்த்தீங்கன்னா வழக்கத்தில் பேச்சு வழக்கில் இன்னைக்கு ஆடாதொடை அப்படின்னு பெயர் காரணமாக மருவிருச்சு. இப்போ நம்ம யாரை கேட்டாலும் இதை ஆடாதொடை அப்படிம்பாங்க. இது வெள்ளையாக பூக்கக்கூடிய ஒரு வகையான கசப்பு நிறைந்த ஒரு குறு படர் தாவரம் தான். இதை வந்து வேலி பயிராக ரொம்ப அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி இந்த ஆடாதொடையோட முக்கிய குறிப்பு என்ன, இதோடைய மருத்துவ பயன்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம். மிகப்பெரிய மருத்துவ பயன்களை உள்ளடக்கி இருக்கிறது அந்த ஆடாதொடை. இந்த ஆடாதொடையை டக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம நொணா இலை மாதிரி இருக்கும். நோனி மஞ்ச நேத்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மரத்தோட இலை மாதிரியே இருக்கும். இன்னும் கொஞ்சம் அடர் பச்சையாக இருக்கும். இது நம்ம வெட்டி வச்சா வளரக்கூடிய ஒரு வகையான தாவரம் தான். இந்த ஆடாதொடையில் இருக்கும் முக்கியமான மருத்துவ குறிப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய இரத்த தட்டு அணுக்களை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இரத்த தட்டணுக்கள் அப்படின்னா பிளேட்லெட்ஸ், பிளட் பிளேட்லெட்ஸ். இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ இதை எப்படி உணவுல எடுத்துக்க முடியும், இதை எப்படி நம்ம மருத்துவ முறையில் எடுத்துக்க முடியும் அப்படின்னா, ஆடாதொடை இலையை நல்லா அரைச்சி சாறு எடுத்துக்கிட்டு அதோடைய சுத்தமான தேன், கலப்படம் இல்லாத சுத்தமான தேனை கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னாலே இது நடக்கும் அப்படிங்கிறாங்க. இது மருத்துவ குறிப்புகளில் நிறைய மருத்துவர்கள் இதை குறிப்பிட்டு கூறியிருக்கிறாங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா, இது கசப்பு சுவை அப்படிங்கிறதுனால வயிற்றில் இருக்கக்கூடிய குடற் புழுக்கள், அந்த புழுக்கள் எல்லாமே வெளியேற்றக்கூடிய வேலைகளை ரொம்ப சிறப்பாக செய்யும் அப்படிங்கிறாங்க. இன்னும் நம்ம நிறைய விஷயங்கள் இந்த ஆடாதொடையை நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, இதை கசாயம் வச்சு குடிப்பாங்க. ஜுரம் வந்துருச்சு, காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னா ஆடாதொடையை பயன்படுத்துவாங்க. ஜலி வந்துருச்சு, ஜலதோஷம் அப்படின்னா ஆடாதொடையை பயன்படுத்துவாங்க. இந்த டெங்கு ஃபீவர் அதுக்கெல்லாம் ரொம்ப மிகப்பெரிய தீர்வாக இந்த ஆடாதொடை இருந்திருக்கு. ஆடாதொடை சாறு அதை கசாயம் வச்சு அதை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா டெங்கு போன்ற ஃபீவர்லாம் இது பண்ணிருக்கு. கொரோனா காலகட்டங்கள்லேயே நிறைய பேர் வந்து ஆடாதொடையை கசாயம் வச்சு சாப்பிட்ருக்கிறாங்க. இந்த ஆடாதோட இலையை வந்து நல்லா சுருட்டி நெருப்பில் காமிச்சு சுவாசிச்சோம் அப்படின்னா ஜலி பிரச்சனை எதுவும் இருக்காது அப்படிங்கிறாங்க. ஆஸ்துமா தொந்தரவு இருக்காது அப்படிங்கிறாங்க. இந்த ஆஸ்துமா இருக்கிறவங்களாம் ஆடாதொடையை பயன்படுத்தணும் அப்படின்னு கூட குறிப்பிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் வேசசின் அப்படிங்கக்கூடிய ஒரு மருத்துவ மூலப்பொருள் இருக்குது, அதுலேருந்து பிரித்து எடுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு இந்த ஆடாதொடையில் வேறு, தண்டு, இலை அப்படின்னு சொல்லிட்டு அனைத்தையுமே சித்த மருத்துவத்தில் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக கிராமங்களில் நிறைய வழக்கங்களை பழக்க முறைகளில் அனுபவ ரீதியாக இருக்கிறவங்க அதை நமக்கு இந்த மாதிரி கசாயம் வச்சு சாப்பிட்றது அந்த மாதிரி எல்லாம் எடுத்து உணவுல எடுத்துட்டு இருக்கிறாங்க.
இதை ஆங்கில மருத்துவத்திலையும் கூட இதிலிருந்து மூலப்பொருட்களை எடுக்கிறாங்க. அதுதான் அந்த வேசசின் அப்படிங்கக்கூடிய மருத்துவ மூலப்பொருள். நிறைய டேப்லெட் செய்யறதுக்கு இதுக்கெல்லாம் கூட இதிலிருந்து எடுத்து பயன்படுத்துகிறாங்க. இந்த ஆடாதொடை அது மட்டும் கிடையாது, பிளட் பியூரிஃபையராகவும் இந்த ஆடாதொடை பயன்படுது அப்படிங்கிறோம். இப்போ இந்த ஆடாதொடையை நம்ம பார்க்காம இருந்திருக்க மாட்டோம். எப்படி அப்படின்னா, இது வந்து முன்னாடியெல்லாம் கிராமங்களில் வீட்டை சுற்றி வேலி பயிராக வளர்த்துட்டு இருந்தாங்க. நிலங்களில் பார்டர் கிராப்பாக பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இது மருத்துவ பயிராகவும் இருக்கும், வேலி பயிர் அரணாவும் இருக்கும். அந்த மாதிரி வச்சு வளர்க்கப்பட்டது தான். இன்றைக்கி இது நமக்கு இல்லை. குறிப்பாக இது ஆடு சாப்பிடாதுங்கிறதுனால அதிகமாக வீட்டை சுற்றி வேலிகளாக வச்சு வளர்த்துட்டு இருந்தாங்க. இது ஒரு வெள்ளை கலரில் பூக்கக்கூடிய ஒரு மருத்துவ குணமுள்ள தாவரம். எல்லாரும் அவங்க வீட்டில் தாராளமாக வளர்க்கலாம். இந்த ஆடாதொடைய நம்ம ரொம்ப எளிமையாக நறுக்கி நடவு செஞ்சிடலாம். இதில் இருக்கக்கூடிய அந்த கணுவுகள் இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஒரு 2 கணுவு அல்லது 3 கணுவு விட்டு நறுக்கிட்டு கீழ்ப்பகுதியை வச்சு நடவு செஞ்சோம் அப்படின்னாலே முளைச்சிக்கக்கூடியது. நல்ல மழை காலங்களில் குறிப்பாக இந்த மாதிரியான காலகட்டத்தில் நடவு செஞ்சோம் அப்படின்னா நம்ம தண்ணி கூட பராமரிப்பு கூட தேவையில்லை. நல்லா வறட்சி தாங்கி வளரக்கூடிய ஒரு வகையான தாவரம் தான் இந்த ஆடாதொடை. இந்த ஆடாதொடை ரொம்ப பெருசாக நறுக்கி நடணுங்கிறது இல்லை. இந்த அளவுக்கு ஒரு அடி 1.5 அடி அளவுக்கு நம்ம நறுக்கி நடவு செஞ்சாலே ரொம்ப எளிமையாக வளர்த்துற முடியும். பண்ணைகளில் பார்த்தீங்கன்னா வேலி பயிராக நடவு செஞ்சுருக்கோம், வீட்டை சுற்றி நம்ம வேலி பயிராகவும் நடவு செஞ்சுக்க முடியும். இதை விவசாயத்தில் எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, இந்த ஆடாதொடை கசப்புத்தன்மை அதிகமாக இருக்கு இல்லையா, அப்போ ஆடுகள் சாப்பிட்றதில்லை. அப்போ பூச்சி புழுக்கள்லேருந்து நம்ம தாவரங்களை காப்பாற்றுறதுக்காக பூச்சி விரட்டி செய்யறதுக்காகவும் நம்ம இந்த இலைகளை பறித்து பசுமாட்டு கோமியம் அல்லது நாட்டு மாட்டு கோமியத்தில் நல்லா ஊற வச்சு தெளித்தோம் அப்படின்னா பூச்சிகள்கிட்ட நம்ம பாதுகாத்துக்க முடியும். கொசு பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த இலையை காய வச்சு அல்லது காஞ்சு கொட்டிய சருகுகளை சேகரித்து அதை நம்ம புகை மூட்டை மாதிரி போட்டு நம்ம மாட்டு கொட்டைகள்லாம் எரிய வச்சோம், புகை மூட்டம் போட்டோம் அப்படின்னா அங்கே இந்த கொசு பிரச்சனை, ஈ பிரச்சனை, வண்டு பிரச்சனை எதுவுமே இருக்காது அப்படிங்கிறாங்க. இதை நம்ம சேகரித்து வச்சுக்க முடியும். அந்த இலைகளை எடுத்து சேகரித்து வச்சுக்கிட்டு எப்போ தேவையோ தேவைக்கேற்ப நம்ம பயன்படுத்திக்க முடியும். இந்த ஆடாதொடை நமக்கு ரொம்ப மருத்துவ குணம் மிக்கதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்குது. ஆனால் இன்றைக்கி எல்லாரும் வளர்க்கப்படுதா அப்படின்னு கேட்டால் தெரியல. என்ன காரணம், அதோடைய குறிப்புகள் தெரியல, அதை நம்ம எப்படி எடுத்துக்கணுங்கிற தகவல் தெரியல. இப்போ நான் சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன புள்ளி தான். ஆனால் இதை தாண்டி நிறைய தகவல் இந்த ஆடாதொடையில் இருக்குது. இந்த ஆடாதொடைங்கிறது ரொம்ப முக்கியமான தாவரம். இதை நம்ம எல்லாரும் வீட்டை சுற்றி வளர்த்துக்கிறதுல எந்த ஒரு சிக்கலும் கிடையாது. வறட்சி தாங்கி வளரக்கூடியதாக, அதிக நீரும் தேவை கிடையாது. நீர் எந்த நேர வசதியும் இருக்கணுங்கிற இதுவும் கிடையாது. அப்போ நம்ம ரொம்ப இயல்பாக வளர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான தாவரம் ஆடாதொடையை கண்டிப்பாக வளர்த்து பயன்பெறுவோம். ஆடாதொடையை கண்டால் பாடாத நாவும் பாடும் அப்படின்னு சொல்லி பழமொழி சொல்லியிருந்தோம் இல்லையா. இந்த ஆடாதொடையை கண்டால் பாடாத நாவும் பாடும்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஆடாதோட இலையையும் தேனு அதுக்கப்புறம் மிளகு இந்த மூணையும் நல்லா கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா தொண்டை வளத்தை வந்து மேம்படுத்தும் அப்படிங்கிறாங்க. முன்னாடிலாம் சினிமாவில் இருக்கக்கூடிய பாடகர்கள்லாம் இதை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் விக்னேஷ் அவருடைய புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்காரு இந்த ஒரு குறிப்பை. அப்போ இந்த ஆடாதொடை குரல் வளத்தை மேம்படுத்துறதுக்கும் நமக்கு பயன்படுது. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போது இந்த குறிப்புகளை பயன்படுத்தி நம்ம நிறைய ஆடாதொடைகளை நடவு செய்வோம். நம்ம வேலி சுற்றி எங்கே இருக்கோ அதை கண்டறிஞ்சு அதை எடுத்து நடவு செஞ்சு பயன்பெறுவோம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா விருப்பம் தெரிவிங்க. இந்த மாதிரி நண்பர்கள் தெரிஞ்சுக்கணும்னா பகிர்ந்து உதவுங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.